சார், அவரோட அந்த சாட்டையடி போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க அண்ணாமலையோட?
ரசிக்கும்படியா இருந்தது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டது குறித்த கேள்விக்கு மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko கருத்து தெரிவித்துள்ளார்.
நீங்க நினைக்கிற மாதிரி bjp யோ இந்துத்துவ சக்திகளோ தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது. அவர்களுக்கு ஆதரவு கிடைக்காது. அவங்க கோயிலுக்கு வர்ற கூட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நமக்கு ஓட்டா விழுந்துடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு காலம் அது நடக்காது. திமுக அணி முன்னை விட அதிகமான இடங்களில் தான் வெற்றி பெறும்.
சார் பெரியார் சார் பெரியார் வழியில வந்தவர், பெரியார் சார் பெரியார்
போதும், டைம் ஆயிடுச்சு. டைம் டைம்
சார், இந்த ஒரே நாடு சார்
வழியில வந்தவர், திராவிடர் கழகத்தோட
Dunstan
சார்
வீரமணி அவர்கள் வந்து இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழக மாணவிகள் விஷயத்துல இறங்கி போராடுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Dunstan.
போராடுறது ஒரு பெண்ணுடைய உரிமை இல்ல, அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்குல்ல.
போராடாது, போராட்டம் பண்ணல இல்ல, பெண்ணியம்மா காப்போம் பெரியார்.
ஆமாங்க, அதுக்கு தான் அரசாங்கம் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்குல்ல. ஸ்டாலினுடைய அரசாங்கம் அந்த கடமையை செய்து கொண்டிருக்குல்ல.
சார் இந்த சார் இந்த கூட்டணி ஆட்சி ஆட்சி அதிகாரத்துல பங்கு.
சார் ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து நம்ம வந்து இப்ப எதிர்க்கிறோம். ஆனா வந்து கருணாநிதி வந்து நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஆதரிச்சுள்ளதாக பாஜக தலைவர் annamalai வந்து சொல்றாரு. அவரே ஆதரிச்சிருக்காரு, கருணாநிதியே ஆதரிச்சிருக்காரு சொல்றாரு. அதை பத்தி
annamalai சரியா படிக்காம எல்லாத்தையும் அரைகுறையா படிச்சுட்டு ஒவ்வொன்றும் சொல்லி மாட்டிக்கிறாங்க.
சார் இந்த சார் சார் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற நிலை.
இந்த நெஞ்சுக்கு நீதி நெஞ்சுக்கு நீதியில இருக்குன்னு சொல்றாங்க.
அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
சார், அவரோட அந்த சாட்டையடி போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க அண்ணாமலையோட?
ரசிக்கும்படியா இருந்தது.
சார், இப்ப பொங்கல் தொகுப்பு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்திருக்காங்க, உங்களோட நிலைப்பாடு?
இல்ல, அவங்க கொடுத்துருவாங்க, கொடுக்க ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.